பலரும் எதிர்பார்த்த மாதிரி டெல்லி சட்டமன்ற தேர்தலில் இந்த தொடப்பக்கட்ட கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் நக்கின்னு போயிருக்கு. முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு பாஜக பெரிய அளவுல வெற்றி பெற்று இந்தியாவின் தலைநகர் டெல்லியை கைப்பற்றி இருக்காங்க.
After nineteen ninety-three to win this election.
nineteen ninety-eight.
No, nineteen ninety-three was the last time they won the election.
Ninety-three.
Okay.
Ninety-eight is when they lost.
So
தேர்தலுக்கு முன்னாடியும் தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்னாடியும் இந்த தொடப்பக்கட்ட கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் ஆடின ஆட்டம் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் ஆட்டம் ஆடலைங்க. லிக்கர் கேஸ்ல ஜெயிலுக்கு போயிருக்காங்க, மக்களுடைய வரிப்பணத்தை திருடிட்டு ஜெயிலுக்கு போயிருக்காங்க, ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போயிருக்காங்க. ஆனா ஏதோ பெரிய சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? எப்படிலாம் பில்டப் பண்ணி சிம்பத்தி எல்லாம் கிரியேட் பண்ணாங்க தெரியுமா? இவங்க என்னதான் இது மாதிரி டிராமாக்கள் போட்டாலும் டெல்லி மக்கள் ஏமாறவே இல்லை. இந்த தொடப்பக்கட்ட கட்சிக்காரங்களும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் பண்ற அந்த ஏமாத்து வேலைகள், அந்த எல்லா ஏமாத்து வேலைகளையுமே அந்த டெல்லி மக்கள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் இந்த சட்டமன்ற தேர்தல்ல இந்த தொடப்பக்கட்ட கட்சியையும் காங்கிரஸ் கட்சியும் மக்கள் ஓரமா ஒதுக்கி வச்சிருக்காங்க. உங்களை பத்திலாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க எங்க இருக்கணுமோ அங்க இருங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு கட்சிகளையுமே ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க டெல்லி மக்கள். இதுல பப்பு அன்கோ தான் ரொம்ப ரொம்ப பாவம். மனுஷனுக்கு தொண்ணூறாவது தோல்வி வேற. சீக்கிரமா சதம் அடிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் பப்புஜி. இந்த டெல்லி தேர்தல் பற்றியும் தேர்தல் முடிவுகள் பற்றியும் பாக்குறதுக்கு பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு மீம் ஒண்ணு போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். நம்முடைய பப்புஜி பெட்ரோல் பங்க்ல இருக்கிற மாதிரி அங்க பாருங்களேன். அந்த டெல்லி எலெக்ஷனோட ரிசல்ட் அது. ஆம் ஆத்மி இருபத்தி நாலு இடம், பாஜக நாற்பத்தி ஆறு இடம், காங்கிரஸ் ஜீரோ, காங்கிரஸ் ஜீரோ, முட்டை கோழி முட்டை. கீழே பாருங்க சார், ஜீரோவை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. நம்ம இந்த பெட்ரோல் போட போனோம்னா அங்க பெட்ரோல் போடுறவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஜீரோ பார்த்துக்கோங்கன்னுட்டு. அதை மாதிரி நம்மளுடைய பப்புஜி அவர்கள் பாத்துக்கோங்க, ஜீரோவை பாத்துக்கோங்க, காங்கிரஸ் வாங்கினா ஜீரோவை பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி மீமை போட்டு வச்சிருக்காங்க. ஆனா பாவிகளா, உங்களுடைய மீமுக்கு எல்லையே இல்லையா? இப்படியா பப்புஜியை போட்டு கலாய்ப்பீங்க? இதுல நம்முடைய பப்புஜி அவருடைய ஃபாலோவர்ஸ் பப்புஜி அவர்களை ஷேடோ பிஎம்னு சொல்றாங்க, ஷேடோ பிஎம்னு சொல்றாங்க. யாரு இவரு? தொடர்ந்து தொண்ணூறு தோல்விகளை கொடுத்துட்டு நூறாவது தோல்விக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய பப்புஜி அவர்கள் ஷேடோ பிஎம்மா. நம்முடைய பப்புஜி மற்றும் பப்பிஜி இவங்க பத்தி எல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தொடப்பக்கட்ட கட்சியை பத்தி பார்க்கலாம். இந்த ஆம் ஆத்மி கட்சி இருக்கு இல்லையா, இந்த தொடப்பக்கட்ட கட்சி இவங்க ஊழலுக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ணி தான் ஒரு கட்சியா உருவானாங்க. ஊழலை நாங்கள் எதிர்க்கிறோம், ஊழலை நாங்கள் அழிக்க போகிறோம் சொல்லி தான் இந்த கட்சியவே அவங்க பெருசுபடுத்தினாங்க. ஆனா இப்போ இவங்க தொடர்ந்து பல ஊழல்கள் பண்ணி தான் இப்ப ஆட்சியவே விட்டுருக்காங்க, தோத்து போயிருக்காங்க, படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க.
டெல்லியில தொடர்ந்து மூன்று முறை முதலமைச்சரா இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த சட்டமன்ற தேர்தல்ல படுதோல்வியை சந்திச்சிருக்காரு. அதுவும் இந்த முறை ஆட்சியை பாஜக கிட்ட இழந்திருக்காங்க. டெல்லியில ஆம் ஆத்மி மண்ண கவி இருக்கு. ஊழலுக்கு எதிராக ஏகப்பட்ட போராட்டங்கள் செஞ்சு அதன் மூலியமா எமர்ஜ் ஆன ஒரு கட்சி தான் இந்த தொடப்பக்கட்ட கட்சி. ஆனா பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இவங்க மேல வந்ததுனால, குற்றச்சாட்டுகள்லாம் கிடையாது, அவங்க உண்மையாலேயே ஊழல் பண்ணியிருக்காங்க. ஊழல் பண்ணி தான் இப்போ இவங்க கைவிட்டு ஆட்சியும் போயிருக்கு. அப்படி என்னதான் இந்த டெல்லி சட்டசபை தேர்தலில் நடந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். கடந்த ஐந்தாம் தேதி டெல்லியில ஒரே கட்டமாக எழுபது தொகுதிகள்ல, சட்டசபை தொகுதிகள்ல ஒரே நேரத்துல எலெக்ஷன் நடந்தது. அந்த தேர்தலுடைய முடிவுகள் இன்னைக்குதான் வந்திருக்கு. இதுல பாஜக பயங்கரமான வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. மூன்று முறை தொடர்ந்து ஆட்சியில இருந்த தொடப்பக்கட்ட கட்சியானது படுதோல்வி அடைஞ்சிருக்கு. மதியானம் அந்த பன்னெண்டு மணி நிலவரப்படி பாத்தீங்கன்னா மொத்தம் எழுபது தொகுதிகள் டெல்லியில இருக்கு. அந்த எழுபது தொகுதிகள்ல பாஜக நாற்பத்தி ஆறு இடங்கள்ல முன்னணியில இருந்தாங்க. நம்மளுடைய தொடப்பக்கட்ட கட்சி இவங்க இருபத்தி நாலு தொகுதிகள்ல முன்னிலையில இருந்தாங்க. பெரும்பான்மை எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி ஆறு தான். ஆனா பாஜக நாற்பத்தி ஆறு தொகுதிகள்ல முன்னணியில இருந்தாங்க. மதியம் பன்னெண்டு மணி அந்த டைம் மார்க்லயே எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சு போச்சு, பாஜக தான் ஆட்சியை பிடிக்க போகுது, காங்கிரசும் தொடப்பக்கட்ட கட்சியும் தோல்விதான் சந்திக்க போறாங்கன்னு. ஆக்சுவலா பல பேர் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு முன்னாடியே, தேர்தல் நடக்குவதற்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க பாஜக தான் வின் பண்ண போறாங்க, ஆம் ஆத்மியும் சரி காங்கிரசும் சரி ரெண்டு பேருமே உருப்பட மாட்டாங்க, கண்டிப்பா டெல்லியில அவங்க வின் பண்ணவே மாட்டாங்கன்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே சொன்ன மாதிரிதான் இப்போ நடந்திருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு டெல்லியில பாஜக அவங்களுடைய ஆட்சியை பிடிச்சிருக்காங்க, மறுபடியும் ஆட்சியை அமைச்சிருக்காங்க. இந்தியாவுடைய தலைநகர பாஜக, மத்திய அரசாக இருக்கக்கூடிய பாஜக இப்போ ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இந்த ஆம் ஆத்மி கட்சியில முக்கிய தலைவர்களா இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால், இந்த மணிஷ் சிசோடியா, இவங்க ரெண்டு பேருமே படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போதைய இந்த தற்காலிக முதலமைச்சரா இருந்த அதிஷி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி வின் பண்ணியிருக்காங்க. இந்த தொடப்பக்கட்ட கட்சியினுடைய படுதோல்விக்கு முக்கியமான காரணமே இவங்க மேல இருந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் தான். குற்றச்சாட்டுகள் கிடையாது, ஊழல் புகார்கள் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டெல்லியில காங்கிரஸ் உடைய ஆட்சி இருந்தது. அப்போ ஜன் லோக்பால் மசோதாவை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலரான அண்ணா ஹசாரே இருக்கார் இல்லையா, அவருடைய தலைமையில டெல்லியில மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் ஒரு பெரிய போராட்டத்தை கட்டமைச்சிருந்தாங்க. உண்மையாலேயே அந்த போராட்டமானது பயங்கர சக்சஸ்ஃபுல்லா தான் போச்சு. இந்த ஊழல்களுக்கு எதிராக நடந்த முதல் மிகப்பெரிய நாடு தழுவிய போராட்டம்னா அது அண்ணா ஹசாரே நடத்தின அந்த ஒரு போராட்டம் தான். அந்த போராட்டத்துல இருந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அந்த போராட்டங்களுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறமா இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தொடப்பக்கட்ட கட்சின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. ஊழலுக்கு எதிராக பல போராட்டங்களும் அந்த கட்சியின் வாயிலாக அவர் செஞ்சாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய அந்த தொடப்பக்கட்ட கட்சியும் களமிறங்கியது. முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் பாஜக அந்த தேர்தலில் வின் பண்ணியிருந்தாங்க. பட் பெரும்பான்மை அப்படிங்கிறது இல்லைங்கிறதுனால அந்த நேரத்துல பாஜகவால ஆட்சி அமைக்க முடியல. அந்த நேரத்துல ரெண்டாவது பெரிய கட்சியா இருந்தது இந்த தொடப்பக்கட்ட கட்சி தான். கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு தொகுதிகளில் வின் பண்ணியிருந்தாங்க. காங்கிரஸ் உடைய சப்போர்ட்னால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லியினுடைய முதலமைச்சரும் ஆனாரு. அதுக்கப்புறம் வெறும் நாற்பத்தி ஒன்பதே நாள்ல அந்த ஆட்சியானது முடிவுக்கும் வந்துடுச்சு. வெறும் நாற்பத்தி ஒன்பது நாள் மட்டும்தான் முதல் தடவை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதல்வராக இருந்தாரு. ஜன் லோக்பால் மசோதா இருக்கு இல்லையா, அந்த மசோதாவிற்கு எதிராகத்தான் மிகப்பெரிய போராட்டம் இந்தியா முழுவதும் நடந்தது. பட் அந்த ஒரு மசோதாவை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களால கொண்டு வர முடியல அப்படிங்கிறதுனால அவரு அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணாரு. அதுக்கப்புறமா நடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது இந்த ரெண்டு சட்டமன்ற தேர்தல்கள்ல பெரும்பான்மையோட வெற்றி பெற்று ஆம் ஆத்மி இந்த தொடப்பக்கட்ட கட்சி ஆட்சிக்கு வந்தாங்க. பட் இந்த முறை இவங்க தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் இந்த பத்து பன்னெண்டு வருஷமா அவங்க பண்ண ஏகப்பட்ட ஊழல்கள். ஆரம்பத்துல ஒழுங்காதான் இருந்தாங்க, அதுக்கப்புறமா காசு பார்க்க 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 அந்த சலபம் ஏற்பட்டு ஏகப்பட்ட ஊழல்கள் பண்ணி பயங்கரமான ஊழல்கள்லாம் பண்ணி இப்போ தோல்வியும் சந்திச்சிருக்காங்க. டெல்லியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல புதிய மதுபான கொள்கை அப்படின்ற ஒரு கொள்கையை கொண்டு வந்திருந்தாங்க. அந்த நேரத்துல ஏகப்பட்ட பணத்தை லஞ்சமா வேற வாங்கியிருக்காங்க. பல தொழிலதிபர்கள் கிட்ட இருந்து ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க, இந்த தொடப்பக்கட்ட கட்சிக்காரங்க பயங்கரமா பணத்தை வாங்கியிருக்கிறதா ஒரு புகாரும் இருந்தது. அது உண்மையும் கூட தான். இந்த புகார்களை குறித்தும் இந்த குற்றச்சாட்டுகளை குறித்தும் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை இவங்க பயங்கரமான ஒரு விசாரணையை நடத்தியிருந்தாங்க. அந்த விசாரணையில தான் மணிஷ் சிசோடியா, இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க எல்லாருமே கைது செய்யப்பட்டாங்க. இவங்க மட்டும் இல்லாம ராஜ்யசபா எம்பியா இருந்த சஞ்சய் சிங், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்த சத்யேந்திர ஜெயின், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தகவல் தொடர்பு பொறுப்பாளரா இருந்த விஜய் நாயர் போன்ற பல தலைவர்கள், அடுத்தடுத்து பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. மணிஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிஎம், டெபுட்டி சிஎம், ஓகேங்களா, இவங்க எல்லாருமே கைது செய்யப்பட்டாங்க. பாவம் சிறைக்கு வேற போனாங்க. அந்த நேரத்துல இவங்க எல்லாருமே எடுத்து வச்ச குற்றச்சாட்டுகள் என்னன்னா, பாஜக உள்நோக்கத்தோட இது மாதிரிலாம் பண்றாங்க, அவங்க பழி வாங்குறதுக்காக இது மாதிரிலாம் செய்யறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான் வச்சாங்க. பட் இந்த குற்றச்சாட்டுகள் எதையுமே டெல்லி மக்கள் ஒத்துக்கவே இல்லை. இந்த ஆம் ஆத்மி தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, தொடப்பக்கட்ட கட்சியுடைய தலைவர்கள், அவங்க மேல சுத்தமா டெல்லி மக்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அவங்க ஆட்சி பண்ண லட்சணம் அப்படி. ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர்கள் வீடுகள் மட்டும் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும், எல்லா ஃபெசிலிட்டிஸோடயும் இருக்கும். பட் டெல்லி மக்களுடைய வாழ்வியல் முறை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப மோசமாவே இருந்தது. ஆம் ஆத்மி கட்சி மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், பல புகார்கள், அது மட்டும் இல்லாம அங்க ஆளுநரா இருக்கக்கூடியவர்கள் கிட்ட பயங்கரமான மோதல்கள், இதெல்லாமே தொடர்ந்து பார்த்த மக்களுக்கு இந்த தொடப்பக்கட்ட கட்சி மேல பல அதிருப்திகள் இருந்துச்சு. இது மாதிரியான பல விஷயங்கள் இருந்ததுனாலதான் தொடப்பக்கட்ட கட்சி இந்த தேர்தலில் தோத்து போயிருக்காங்க, மக்கள் ஆம் ஆத்மி கட்சியை விரட்டி அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருக்கு. இந்த வெற்றியின் மூலமாக இந்தியாவில் பாஜக ஆள்கிற மாநிலங்களுடைய எண்ணிக்கையானது அதிகமாயிருக்கு. இப்ப பாஜகவுடைய ஆட்சி எந்தெந்த மாநிலங்கள்ல நடக்குதுன்னா அருணாச்சல் பிரதேசம், அஸ்ஸாம், சத்தீஸ்கர், குஜராத், ஹரியானா, மத்திய பிரதேசம், மணிப்பூர், ஒடிசா, ராஜஸ்தான், திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதிமூன்று மாநிலங்கள்ல பாஜகவுடைய ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பாஜகவுடைய கூட்டணி கட்சியுடைய ஆட்சி எந்தெந்த மாநிலங்கள்ல நடக்குதுன்னா ஆந்திர பிரதேசம், பீகார், சிக்கிம், புதுச்சேரி, நாகாலாந்து, மகாராஷ்டிரா, மேகாலயா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஏழு மாநிலங்கள்ல பாஜகவுடைய கூட்டணி ஆட்சியானது நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி எந்தெந்த மாநிலம்னா கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல பிரதேசம். இந்த மூன்று மாநிலங்கள்ல மட்டும்தான் காங்கிரஸ் உடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. எப்படி இருந்த காங்கிரஸ் இப்ப பாருங்க, வெறும் மூன்றே மூன்று மாநிலங்கள்ல மட்டும்தான் ஆட்சி நடத்திட்டு வராங்க. அந்த மூன்று மாநிலங்களிலும் ஒழுங்கான ஆட்சி நடக்குதானா? இல்ல. கர்நாடகாவினுடைய நிதிநிலை எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பல மாசத்துக்கு முன்னாடியே கர்நாடகா திவாலாகக்கூடிய நிலைமையில இருக்கு அப்படின்ற செய்தியும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப நம்முடைய காங்கிரஸ் கட்சியை பத்தி பார்க்கலாம். இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தல்ல சிறுபான்மையின மக்களை தான் காங்கிரஸ் கட்சிக்காரங்க நம்பியிருந்தாங்க. பட் இந்த சிறுபான்மையினர் பாத்தீங்கன்னா காங்கிரஸை கைவிட்டுட்டாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு உதாரணம்னா ஓக்லா தொகுதியை நாம சொல்லலாம். இந்தியாவின் தலைநகர் டெல்லியை பதினஞ்சு வருஷம் ஆட்சி பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு இருக்கு. ஆனாலும் பாருங்க, லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. பெரும்பான் பெரும்பான்மையை விடுங்க, கொஞ்சம் கூட அவங்களால வெற்றி பெற முடியவே இல்லை. மக்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கவே முடியல. இந்த டெல்லி எலெக்ஷன்ல அவங்க ரொம்ப ரொம்ப மோசமான படுதோல்வி அடையிறதுக்கு காரணமா இருக்கிறது சிறுபான்மையின மக்கள் காங்கிரஸை கைவிட்டுட்டாங்க. முக்கியமா இஸ்லாமியர்கள். டெல்லி சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க ரொம்ப ரொம்ப ஸ்லோவா தான் அவங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க. நட்சத்திர பேச்சாளர்கள்னு சொல்லக்கூடிய இந்த ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவங்க எல்லாருமே அந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல இருந்தாங்க. அவங்க பேசவும் செஞ்சாங்க. பட் அவங்களுடைய அந்த தேர்தல் பிரச்சாரமானது பெருசா எடுபடவே இல்லை. எப்பொழுதும் போல நம்முடைய பப்புஜி அவர்களும் அவங்களுடைய சகோதரியான பிரியங்கா ராபர்ட் வாத்ரா அவர்களும் எப்பவுமே பேசுவாங்க இல்லையா, பல மாநிலங்கள்ல போய் பேசிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அதை மாதிரிதான் இந்த பிரச்சாரத்திலையும் இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்திலையும் பேசியிருந்தாங்க. அந்த பிரச்சாரமானது பெருசா எடுபடவே இல்லை. முக்கியமா சிறுபான்மையின மக்களை அது கவரவே இல்லை. அதனாலேயே பாத்தீங்கன்னா சிறுபான்மையின மக்கள் இந்த காங்கிரஸ் கட்சிக்கு பெருசா ஓட்டே போடல. இந்த டெல்லி சட்டமன்ற தொகுதிகள்ல பாத்தீங்கன்னா ஓக்லா, சீலம்பூர், பாபர்பூர், முஸ்தபாபாத், மதியா மஹால், பல்லி மரன், சாந்தினி சவுக், கஸ்தூர்பா நகர், பட்லி, நியூ டெல்லி, நங்கலோய் ஜாட், சந்துப்பூர் மற்றும் பட்பர்கஞ்ச் இத மாதிரியான தொகுதிகள்ல இஸ்லாமியருடைய வாக்கு வங்கியானது அதிகமா இருக்கும். இந்த தொகுதிகள்ல வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது இந்த இஸ்லாமியர்கள் தான். இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க, தொடப்பகட்ட கட்சிக்காரங்க அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி தேர்தல் வியூகங்களை மாத்தி மாத்தி அமைச்சாங்க. ஆனாலும் இந்த தொடப்பகட்ட கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் பெரிய அளவுல ஓட்டு வாங்கவே இல்லை. ரெண்டு கட்சிக்கும், தொடப்பகட்ட கட்சி, காங்கிரஸ் கட்சி, இவங்களுடைய நோக்கமானது டெல்லியில இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் மீது மட்டும் இல்லாம பூர்வாஞ்சல் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் மீதும் அவங்களுடைய கவனமானது இருந்தது. பூர்வாஞ்சல்னா பெருசா ஒண்ணும் கிடையாதுங்க. டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் இருந்து இங்க வந்து தங்கி வேலை பார்த்து இங்க செட்டில் ஆனவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஓட்டையும் அவங்க நம்பி இருந்தாங்க. பட் அவங்களும் பாத்தீங்கன்னா இவங்க யாருக்குமே ஓட்டே போடல. சிறுபான்மையின மக்களும் கைவிட்டுட்டாங்க, இந்த பூர்வாஞ்ச மக்களும் கைவிட்டுட்டாங்க. டெல்லியில மொத்தம் எழுபது தொகுதிகள் இருக்கு. அதுல முப்பத்தஞ்சு தொகுதிகள்ல இந்த பூர்வாஞ்சல் மக்களுடைய வாக்கு தான் தீர்மானிக்கிறது யாரு வெற்றி பெறணும் யாரு தோல்வி பெறணும்னு. பட் அவங்களும் கை விரிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னா, காங்கிரசும் சரி தொடப்பக்கட்ட கட்சியும் சரி இவங்க பண்ண இந்த பிரச்சாரமானது பெருசா எடுபடவே இல்லை. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாஜக பண்ண தேர்தல் பிரச்சாரம். பாஜக பண்ண தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னாடி அந்த ரெண்டு கட்சிக்காரங்க பண்ண தேர்தல் பிரச்சாரமானது எடுபடவே இல்லை, புஸ்வானமா தான் இருந்துச்சு. நம்முடைய பப்புஜி அவருடைய தேர்தல் பிரச்சாரங்களை குறித்து உங்களுக்கே நல்லாவே தெரியும். அவர் சும்மா இருந்தாலும் அவருடைய வாய் சும்மா இருக்காது, அவருடைய வாய் சும்மா இருந்தாலும் அவருடைய நாக்கு சும்மா இருக்காது, அவருடைய வாயும் நாக்கும் அவரும் சும்மா இருந்தாலும் அவருடைய புத்தி சும்மா இருக்காது. எங்க பிரச்சாரத்துக்கு போனாலும் எதிரில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஏத்த மாதிரிதான் அவர் பிரச்சாரம் பண்ணுவாரு. அதாவது அவங்களுக்கு சாதகமா தான் இவர் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்தியாங்கிறது ஒரு நாடே கிடையாது, பல மாநிலங்களுடைய கூட்டமைப்பு தான். இந்தியாவை ஒரு நாடா நம்ம கன்சிடரே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அதே மாதிரி எங்க போனாலும் ஜாதி பத்தியே பேசிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல பாஜக எடுத்த தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருந்ததுன்னா, நம்முடைய பப்புஜி அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு எதிராக இருந்தது. பப்புஜி அவர்கள் நம்மளுடைய நாட்டை உடைக்க பாக்குறாரு, பிரிக்க பாக்குறாரு, பிரிவினைவாதம் பேசுறாரு அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போனாங்க. அதுதான் மக்களிடத்துல எடுபட்டது. பப்பு அவர்கள் பண்ண பிரச்சாரமானது சுத்தமா எடுபடவே இல்லை. பப்பு அவர்களை பிரிவினைவாதி மாதிரி தான் அந்த மக்கள் பார்த்தாங்க. இதே மாதிரி காங்கிரசும் பாஜகவும் ரெண்டு பேரும் பயங்கரமான சண்டை போட்டுட்டு இருக்கும் பொழுது ஆம் ஆத்மி என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு பக்கமும் போகாம நாம சைலண்டா நம்முடைய தேர்தல் பிரச்சாரத்துல பண்ணலாம் சொல்லிட்டு அவங்க ஒரு வியூகம் வகுத்துட்டு போனாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட அளவு சிறுபான்மையின மக்களுடைய ஓட்டானது ஆம் ஆத்மிக்கு விழுந்தது, அதாவது இந்த தொடப்பக்கட்ட கட்சிக்கு விழுந்தது. பாஜகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியருடைய வாக்கு எல்லாமே காங்கிரஸுக்கு போகும்னு நினைச்சாங்க. பட் அது காங்கிரஸுக்கு போகாம ஆம் ஆத்மி கட்சிக்கு போச்சு. இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியோட இருந்தாங்க, கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. பட் இந்த சட்டமன்ற தேர்தலில் எதிரும் புதிருமா சண்டை போட்டாங்க. எப்படி இந்த கேரளால கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் பண்ணாங்க, அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் டெல்லியிலும் நடந்தது. மக்களுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரே குழப்பமா இருக்கும் இல்லையா, என்னடா இவங்க இப்பதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ரெண்டு பேரும் ஒன்னா வந்து ஓட்டு கேட்டாங்க, இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு பேருமே எதிர் எதிர் அணியா நிக்கிறாங்க, ரெண்டு பேருமே அவங்க மேல குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிறாங்க, நாம இவங்களை நம்பலாமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்தது. சோ இந்த குழப்பங்கள் எல்லாத்துக்குமே காரணம் இவங்களாம் தான். பாஜகவை அழிக்கணும்ன்ற ஒரே எண்ணத்துல மட்டும்தான் இவங்க எல்லா தேர்தலுமே பார்ட்டிசிபேட் பண்றாங்க. மக்களுக்கு என்ன செய்யணும், இந்த மாநிலத்தை எப்படி முன்னேற்றணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துல இவங்க யாருமே ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. அதை அழகா பாஜக பிடிச்சிக்கிட்டாங்க, மக்களுடைய பல்ஸை பிடிச்சிட்டாங்க. மக்களுக்கு தேவையான விஷயம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்லி மக்களை ஈஸியா அவங்க கவர்ந்துட்டாங்க. இப்ப டெல்லியை பிடிச்சிட்டாங்க இல்லையா, இதுக்கப்புறமா பாருங்க கண்டினியூஸா டெல்லியில பாஜக ஆட்சி மட்டும்தான் இருக்க போகுது. எப்படி ஒரு முறை பாஜக வின் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா தொடர்ந்து பாஜக மட்டும்தான் ஆட்சி அமைப்பாங்களோ அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப டெல்லியிலயும் இருக்கு. ஏன்னா டெல்லி மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உண்மையாலேயே இந்தியாவுடைய தலைநகர் டெல்லின்னு சொல்லிட்டு நம்ம பெருமையா பேசுறோம், இங்கிருந்து பயங்கரமா டெல்லியை பார்த்துட்டு இருக்கோம். பட் டெல்லி மக்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் அங்க போய் பார்த்தாதான் தெரியும். அந்த மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
பட் அங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் அவ்வளவு சுகபோகமா வாழ்றாங்க. ஆட்சி பண்றவங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க இவ்வளவு சுகபோகமா இருக்காங்க. உங்களுக்கு நாங்க இதெல்லாம் செஞ்சு தருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா அதெல்லாம் பண்ணி தருவோம் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவங்க அப்படி இருக்காங்க. ஆனா மக்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்த அந்த மக்கள் நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இப்ப பாஜக பக்கம் வந்திருக்காங்க. அடுத்தடுத்து பாருங்க, பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள், பாஜக அங்க செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள், இதெல்லாத்தையுமே பார்த்து மக்கள் இதுக்கப்புறமா பர்மனண்டா பாஜகவை மட்டும்தான் அங்க உட்கார வைக்க போறாங்க. இந்த தேர்தல் முடிவுகளை குறித்து பிரியங்கா ராபர்ட் வாத்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இந்த ஊடகங்கள் கேள்வி கேட்கும் போது நான் இன்னும் ரிசல்ட்டை பார்க்கவே இல்லைங்க, நான் அப்புறமா அவங்க கிட்ட சொல்றேங்க சொல்லிட்டு மீடியா கேட்கக்கூடிய கேள்விக்கு நின்று நிதானமா பதில் கூட சொல்ல முடியாம திருச்சி ஓடி போயிட்டாங்க பிரியங்கா ராபர்ட் வாத்ரா. இந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக தான் வின் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தமிழகத்துல நடந்த ஒரு நியூஸ் டிபேட்ல காங்கிரஸ் உடைய ஸ்போக் பர்சன் எப்படிலாம் ஒரு உருட்டை உருட்டி இருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்களேன்.
தேர்தல்ல ஒருவேளை ஆம் ஆத்மி கட்சி தோற்கும் பட்சத்துல, இந்த இன்றைக்கு நடக்கின்ற முடிவுகளை தோற்கும் பட்சத்துல நமக்கு ஒண்ணு புரிய வரும். என்ன புரிய வரும்னா, ஆம் ஆத்மி ஏதோ ஒரு வகையில பாஜகவை வெற்றி பெற செய்ய செய்வதற்கு ஒரு ஒரு பி டீமாக செயல்பட்டிருக்கிறதோ என்கிற எண்ணம் தான் எல்லாருக்கும் தோணும் உங்களுக்கு.
அதே மாதிரி விசிகா தலைவரும் எம்பியுமான திரு திருமாவளவன் அவர்கள் எப்படியெல்லாம் கதறி இருக்காரு பாருங்க, விட்டா அழுதுருவார போல அத மாதிரி கதறி இருக்காரு.
டெல்லியில் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக முன்னிலையில் இருப்பது மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. ஆம் ஆத்மி இந்த அளவுக்கு பின்னடைவை சந்திக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. டெல்லியில் பாஜக ஆட்சி அமையுமேயானால் அது தேசத்திற்கான ஒரு பின்னடைவாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது. நியாயமான முறை.
இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட முகமது தஹீர் ஹுசைன் அவர் பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. பட் அந்த தேர்தலில் அவர் தோத்து தான் போயிருக்காரு. ஆனாலும் எனக்கெல்லாம் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு ஓட்டை இந்த பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட இந்த மனுஷனுக்கு, இந்த முகமது தஹீர் ஹுசைனுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. முப்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த டெல்லி தேர்தல் முடிவுகள் வரும்பொழுது அயோத்தியால நடந்த அந்த பை எலெக்ஷனுடைய தேர்தல் முடிவுகளும் வந்திருக்கு. அங்கேயும் பாஜக தான் வின் பண்ணியிருக்காங்க. பாஜகவுடைய வேட்பாளர் சந்திர பஹானு பஸ்வான் அவர் வந்து பாத்தீங்கன்னா மில்கிபூர் பை எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஓட்டுகள் வாங்கி வின் பண்ணியிருக்காரு. அயோத்தியால பாஜக தோத்து போச்சு அப்படின்ற ஒரு செய்தி வரும்பொழுது இங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன ஆட்டம் ஆடுனாங்க. இப்ப பாருங்க, அயோத்தியாலையும் பாஜக ஆட்சி தான் வந்திருக்கு. டெல்லியினுடைய முதல்வரா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இருக்கும்பொழுது என்ன ஆட்டம்லாம் ஆடி இருக்காரு தெரியுமா? எவ்வளவு பேச்சுக்கள் பேசியிருக்காரு தெரியுமா? அதுலயும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு படி மேல போய் மோடி அவர்களை தரைக்குறைவாலாம் பேசியிருந்தாரு. மோடி என்ன தோற்கடிக்கணும்னா இன்னொரு ஜன்மம் எடுத்துட்டு தான் வரணும், இந்த ஜென்மத்துல மோடியால என்ன தோற்கடிக்க முடியாதுலாம் பேசியிருக்காரு.
मैं नरेंद्र मोदी जी को कहना चाहता हूं, मोदी जी इस जन्म में तो आप हमको नहीं हरा सकते दिल्ली के अंदर आम आदमी पार्टी को। आपको दूसरा जन्म लेना पड़ेगा, इस जन्म में तो नहीं हरा सकते आप आम आदमी पार्टी को दिल्ली में।
இவ்வளவு தெனாவட்டா பேசின அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக பாஜகவுடைய முதல்வர் வேட்பாளரா நின்ன பர்வேஷ் வர்மா அவரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கிட்டத்தட்ட மூவாயிரம் ஓட்டுக்கும் மேல வாங்கி அரவிந்த் கெஜ்ரிவாலை தோக்கடிச்சிருக்காரு. எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிவிட்டு புண்ணிய ஆத்மாவா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய மோதியவா வம்பிக்கு இழுக்கிறீங்க. கடவுள் வச்சான் பாருங்க ஆப்பு. கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சதுக்கு எல்லாருமே பாஜகவுக்கு எதிராக விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சாங்க. பயங்கரமா பாஜகவை விமர்சனம் பண்ணாங்க. அதுவும் எலெக்ஷன் நேரத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க, இது பாஜகவின் பழிவாங்கும் படலம்னு ஒரு அக்யூஸ்டுக்கு ஆதரவாக பல பேரு கத்துனாங்க. இது மாதிரியான விமர்சனங்கள் பாஜக மீது வரும்பொழுதே அந்த நேரத்திலேயே நம்முடைய மோடிஜி அவர்கள் செருப்படி பதிலடியை கொடுத்திருக்காரு.
शराब घोटाला करे आप, बच्चों के क्लास के बनाने में घोटाला करे आप, पानी तक में घोटाला करे आप, आपकी शिकायत करे कांग्रेस, आपको कोर्ट में घसीट करके ले जाए कांग्रेस, और अब कार्रवाई हो तो गाली दे मोदी को।
அதாவது நம்முடைய மோடிஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரியான ஊழல்கள், ஸ்கேம்கள் இதெல்லாம் பண்ணது யாரு? ஆம் ஆத்மி கட்சி. அது மீது வழக்குகள் போட்டது யாரு? காங்கிரஸ். அந்த வழக்குகளை விசாரிச்சது யாரு? ஏஜென்சிஸ், மத்திய அரசுடைய ஏஜென்சிஸ். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தீர்ப்பு வழங்கி உள்ள தூக்கி போட்டது யாரு? கோர்ட்டு, நீதிமன்றங்கள் தான் அது மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனா சம்மதமே இல்லாம ஏங்க என் மேல ஏங்க குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க, பாஜக மேல ஏங்க குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மோடிஜி அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. சத்தியம் டிவி இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுல இருக்கே, அவங்க ஹேட்ரிக் வெற்றியை நோக்கி ஆம் ஆத்மி பாஜகவை துரத்தி அடித்த மக்கள். இவனுங்க தனி உலகத்துல வாழ்றானுங்க போல. இவனுங்க உலகத்துல ஆம் ஆத்மி கட்சி ஹேட்ரிக் வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்காமா. டேய் யாரா நீங்க?
எங்கிருந்துடா வரீங்க? என்னடா புதுசு புதுசா உருட்டுறீங்க? அடுத்ததாக இதை பாருங்க. Congratulations on your nineteenth defeat. Nineteenth defeat. இன்னும் நூறு தோல்விகள் அடையறதுக்கு பத்தே பத்து தோல்விகள் தான் பாக்கி இருக்கு. அந்த பத்து தோல்விகளையும் அடைஞ்சு சதம் அடிக்கிறதுக்கு இந்த சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் பப்புஜி. கடைசியாக இதை பாருங்க. ராகுல் காந்தி அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ். டுவெண்ட்டி பிப்டீன் எலெக்ஷன்ல எழுபது தொகுதிக்கு காங்கிரஸ் வாங்கினது முட்டை. ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் எழுபது தொகுதிகளில் காங்கிரஸ் வாங்கின தொகுதி முட்டை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தேர்தலில், இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் எழுபது தொகுதிகளுக்கு மறுபடியும் முட்டையா தான் வாங்கியிருக்கு இந்த காங்கிரஸ். தொடர்ந்து முட்டையாவே வாங்கிட்டு வராரு நம்முடைய பப்புஜி அவருடைய தலைமையில இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ். காங்கிரஸ் முக்து பாரத் அப்படின்ற மாதிரி பாஜக சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பாஜகக்கு எதிராக காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு பாஜகவை ஒழிக்கணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களும் பாத்தீங்கன்னா இப்போ முக்து பாரத்தா ஆயிட்டு இருக்காங்க. முக்கியமா அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய இந்த தொடப்பக்கட்ட கட்சி. இந்த தொடப்பக்கட்ட கட்சி பாத்தீங்கன்னா நம்ம தேசிய கட்சியா உருமாற போறோம், நான் தான் அடுத்த பிரதமர் வேட்பாளரா இருக்க போறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. பிரதமர் வேட்பாளர் ரேஞ்சுக்கு இருந்த ஒருத்தர் இப்போ அடிமட்ட ரேஞ்சுக்கு வந்துட்டாரு. அடிமட்ட ரேஞ்சுக்கு வந்துட்டாரு. இதுக்கப்புறமா இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இந்த ஆம் ஆத்மி கட்சிக்கு சுத்தமா மரியாதை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நீங்க பாஜகவை எதிர்க்கிறதுல தப்பே கிடையாது. பட் அதுல ஒரு எத்திக்ஸ் இருக்கும், ஒரு பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் அப்படின்றது இருக்கணும். அது சுத்தமா இவங்க கிட்ட கிடையவே கிடையாது. எப்போ நீங்க எத்திக்ஸை ஃபாலோ பண்றீங்களோ அப்பதான் உங்களால ஒரு சின்ன வெற்றியாச்சு பெற முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து தோல்வியை மட்டும்தான் சந்திப்பீங்க. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.